வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் நூற்றி எண்பத்தி ஏழு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. இது எப்படி இருக்கிறது? ஜெர்மனிய அரசியல்வாதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெர்மனிய அரசு தலைவருமாய் இருந்த ஒலாஃப் சோல்ஸ் என்பவர் அங்கேலா மேர்க்கலின் அரசியல் துணை அரசு தலைவராக இருந்தவர். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இவர் தனது பாதுகாப்பு வாகனங்களுடன் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்துக்கு சென்றிருந்த போது இவரது வாகனத்தை தொடர்ந்து ஐம்பது வயதுடைய ஒரு நபரும் சேர்ந்து வாகனம் செலுத்தி கொண்டிருந்தாராம். திடீரென அரசு தலைவர் வாகனத்தில் இறங்கி விமானத்தில் பயணிக்கும் போது பலரும் அவரை கைகுலுக்கி வழியனுப்ப இருக்கும் போது இந்த நபரும், அதாவது இந்த வாகனத்தோடு தொடர்ந்து வந்த அந்த நபர், ஐம்பது வயது நபரும் இறங்கி அரசு தலைவரை கட்டிப்பிடித்து கை குலுக்கினாராம். ஆனால் அவர் பாதுகாப்பு அதிகாரிகளில் ஒருவர் அல்ல என்பதால் அவரை உடனடியாக காவலாளிகள் கைது செய்து உள்ளனராம். ஆனால் அவரோ தான் போதையில் இருந்ததாகவும் அதனால் பாதை த தவறி உங்களின் பின்னால் வந்துவிட்டு வந்துவிட்டதாகவும் தன்னை மன்னிக்கும்படி, அதாவது தனது தவறுக்கு மனம் வருந்துவதாகவும் கூறினாராம். ஆனால் பிராங்க்ஃபர்ட் நீதிமன்றம் நீதிமன்றம் அவருக்கு நாலாயிரத்தி அஞ்சூறு யூரோ அபராதம் இதற்காக விதித்துள்ளதாம். இதுவே முக்கிய பதவியில் உள்ளவருக்கு இதுவோ முக்கிய பதவியில் உள்ளவருக்கு நாம் கை குலுக்கும் போது யோசித்து செயல்படுவோமாக. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.